சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள் திரு நால்வர் புற்றால் எம் உயிர்த்துணையே. பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது திருவாசகத்திலிருந்து ஒரு அற்புதமான பாடலை நாம் சிந்திப்பதற்கு உள்ளோம். இந்த பாட்டில் வந்து மாணிக்கவாசக பெருமான் நம்மளை எல்லாம் வந்து கோபத்தை விட்டுடுங்க, வீணாக விளையாடுகின்ற விளையாட்டெல்லாம் விட்டுருங்க, கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே அப்படிங்கிற மாதிரி இதுக்கு மேலேயும் உங்களுக்கு காலம் இருக்கான்னு கேட்டால் அந்த காலம் இல்லை. அதனால் நீங்கள்லாம் அடியாராக ஆகிவிட்டீர்கள். நம்மளை எல்லாம் நன்மையாக வைக்கின்ற சிவபெருமான், எல்லோருக்கும் பாதுகாப்பான சிவபெருமானை, அவனுடைய திருவடியை நாம் அனைவரும் சென்று சேர்வோம், அடியார்கள் எல்லாம் வாங்க அப்படின்னு பெருமான் நம்மளை எல்லாம் அழைக்கிறார் மாணிக்கவாசக பெருந்தகையார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பாடலை இப்பொழுது நாம் சிந்திப்பதற்கு சிவபெருமான் திருவருள் கூட்டியுள்ளார். ஒருவனே போற்றி, ஒப்பில் அப்பனே போற்றி, வானோர் குருவனே போற்றி, எங்கள் கோமல கொழுந்து போற்றி, வருக என்று என்னை நின்பால் வணங்கிட வேண்டும் போற்றி, தருக நின் பாதம் போற்றி, தமியனேன் தனிமை தீர்த்தே அப்படின்னு நம்ம வேண்டிக் கொண்டு, சிவபெருமானே வருக என்று நின்பால் வணங்கிட வேண்டும், நீ என்னை வருக அப்படின்னு வரணும், நான் உன்னை வணங்கிட வேண்டும் போற்றி, அதனால நீ தர வேண்டும் சுவாமி உன்னுடைய திருப்பாதத்தை அப்படின்னு என்னுடைய தனிமையை தீர்த்து உன்னுடைய திருவடிக்கு நான் வந்து வணங்க வேண்டும் அப்படின்னு சுவாமி வந்து இந்த வரியில சொல்றாரு. இதனை அடுத்து இந்த யாத்திரை பத்துல வந்து நான்காவது பாடல், அந்த பாடலை சிந்திப்பதற்கு நமக்கு இப்பொழுது சிவபெருமான் திருவருளை அருளி இருக்கிறார். அதை நாம் தெரிந்த அளவில் பாடுவோம். திருச்சிற்றம்பலம். ராகம் மோகனம். திருச்சிற்றம்பலம். அடியாரா நீர் எல்லீரும் அடியார் ஆனீர் எல்லீரும் அகல விடுமின் விளையாட்டை அகல விடுமின் விளையாட்டை கடிசேர் அடியே கடிசேரடியேன் வந்து அடைந்து கடிசேர் அடியேன் வந்து அடைந்து கடை கொண்டிருமின் திருக்குறிப்பை கடை கொண்டிருமின் திருக்குறிப்பை செடி சேர் உடலை செல நீக்கி செடி சேர் உடலை செல நீக்கி சிவலோகத்தே நம்மை வைப்பான் சிவலோகத்தே நம்மை வைப்பான். பொடி சேர்மேனி பொடி சேர்மேனி புயங்கந்தன் பொடி சேர்மேனி புயங்கந்தன் பூவார் கழற்கே புகவிடுமே பூவார் கழற்கே புகவிடுமே. ஏ திருச்சிற்றம்பலம். இத பெருமான் சொல்றார். இது திருநீற்றை அணிந்த திருமேனியை உடைய புயங்கப் பெருமான் நம்முடைய முடை நாற்றம் வீசும் இந்த உடலை நீக்கி நம்மை சிவலோகத்தே வைப்பார் அப்படிங்கிறார் பெருமான். பெருமான் வந்து இந்த உடலை விட்டுட்டு நம்மளுடைய ஆன்மாவை சிவலோகத்துல வைப்பான் அப்படின்னு சொல்றாரு. எப்படி வைப்பாரு? தனது பூவை ஒத்த திருவடிக்கண் செலுத்துவான். ஆதலால் அடியவர்களாகிய நீவீர் அனைவரும் விளையாட்டை தூர விடுங்கள், விளையாட்டெல்லாம் விட்டுருங்க. நாம் எல்லோரும் நம்மளுடைய எல்லோருக்கும் பாதுகா அதாவது பாதுகாப்பாக உள்ளவன் சிவபெருமான். அப்படி சிவபெருமானாருடைய திருவடியை சார்ந்து அவன் திருக்குறிப்பை கடைபிடித்திருங்கள் அப்படின்னு சொல்றாரு பெருமான். பெருமான் வந்து வீணாக விளையாடுகின்ற விளையாட்டெல்லாம் விட்டுட்டு பயனில்லாத விளையாட்டு, அதாவது விளையாட்டுங்கிறது எதை குறிக்குதுன்னா பயனில்லாத விளையாட்டு, அதாவது வெறுவினை. உலகத்தில் உண்டு உடுத்து சினந்து செருத்து கழித்து விழித்து வாழ்வன யாவும் வீட்டின்பமாகிய பேரின்பத்தை கிடைக்காமல் பண்ணிவிடும், தடைகளாக இருக்கும். அதனாலதான் சொல்றாரு, விளையாட்டு இது வேண்டாம், பயனில்லாத தொழில் செய்யாதீங்க, அதையெல்லாம் விட்டுட்டு நம்மளுடைய புயங்க பெருமான் திருவடியை நம்மெல்லாம் போய் சாரும் அப்படிங்கிறாரு. புயங்க பெருமான் நம் உடலை கெடுத்து இன்ப உலகில் இணையடி மலரில் இருத்துவான். ஆதலால் அடியார்கள் எல்லோரும் விளையாட்டை விட்டுவிட்டு திருவடி சார்பு பெற்று அவன் திருக்குறிப்பின் வழியே ஒழுகுங்கள் என்பது கருத்து. பெருமான் வந்து கண்ணை துயின்று அவமேத்தை போக்காதே, விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுபொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ள முருக அப்படின்னு அந்த அதுல சொல்ற மாதிரி தேவையில்லாத செயல்களை எல்லாம் நாம் விட்டுவிட்டு நன்மையை தரக்கூடிய இந்த சிவபெருமானாருடைய திருவடி சார்பை நாமெல்லாம் பெறுவோம், அடியார்கள் அனைவரும் வாருங்கள் அப்படின்னு இந்த பதிகத்துல நமக்கு அழகாக குறிப்பிடுகிறார் மாணிக்கவாசக பெருமான். அடுத்தபடியாக இன்னொரு பாட்டுல, அதுக்கு அடுத்த பாட்டுல வந்து சொல்றாரு, வெடுமின் அதாவது விடுமுன் வெகுளி வேட்கை நோய் அப்படிங்கிறாரு. இந்த பாடலையும் தெரிந்த அளவில் பாடி பொருள் பகிர்வோம். இது வந்து எப்படின்னா, அடியார்களே உங்களுடைய கோபத்தை விட்டுருங்க, உங்களுடைய விருப்பத்தை விட்டுருங்க, வெறுப்பை விட்டுருங்க, இவைகளை எல்லாத்தையும் விட்டுட்டு இதுக்கு பிறகு சிவபெருமானாருடைய திருவடிக்கு போய் சேர்றதுக்கு இன்னொரு பிறப்பு, இன்னொரு மனித பிறப்பு நமக்கு ஒரு காலம் வருமா அப்படின்னா அது கிடையாது. அதனால இப்ப கிடைக்கப்பெற்ற இந்த பிறப்பிலேயே நம்மை ஆளாக உடைய சிவபெருமானாருடைய திருவடிக்கு பெரிய அடியார் கூட்டத்தோடு நம்மெல்லாம் ஒன்றாக சேர்ந்து செல்லுதற்கு ஒன்றுபட்டு எழுங்கள் சிவபெருமானுடைய அடியார்களே. அப்படி எழுந்து நாம் சென்றோமேயானால் சிவபெருமானாகிய அவருடைய இருக்கின்ற சிவபுரமாகிய திரு கைலாயத்து கைலாயத்து அழகமைத்த கதவு அடையாமல் பக்கங்களில் இருந்து எம்மை ஆள்பவனாகிய புயங்கப் பெருமான் புகழ்களை மனமுருகி போற்றுவோம் என்றவாறு இந்த பாடல்ல வந்து பொருள் சொல்றாரு பெருமான் வந்து. அதாவது கோபத்தெல்லாம் விட்டுருங்க, வெகுளியை விட்டுருங்க, வேட்கை நோய் அப்படிங்கிறாரு. வேட்கை நோய்னா, வேட்கைனா பொருட்கள், அந்த பொருட்கள் மேல் தோன்றுகின்ற ஒரு பற்று உள்ளம்தான் வேட்கை. நோய்னா அது பற்றி விளைவதாகிய துன்பம். இவை அனைத்தும் மனதை பற்றி நின்று உயிருக்கு இன்பம் விளையாத வண்ணம் ஊறு செய்வனவாதலின் இவற்றை விடுங்கள் என்கிறார். நாம் புது வழியிலே போகின்றோம் அல்லோம், புதியவன் பார் சார்கின்றோம் அல்லோம். நம்மை அனாதி காலத்து தொட்டு ஆளாக உடைய முதல்வன் திருவடியை குறித்துதான் நாம் பயணம் தொடங்குகிறது. நம்மிலும் பழைய அடியவர் கூட்டத்தோடு அடியவர் கூட்டத்தோடு தான் செல்கிறோம். அவர்கள் பேசுகின்ற போது நாமும் உடன் போனால் கோடான உடன் கூடி குருட்டாவும் ஊன் புகுவது போல கோடான கோடான கோ கோவுடான கோவுடானே கூடி குருட்டாக ஊர் புகுவது போல திருவடியை அடைதல் எளிதாகும். அதாவது புகுவார் அவர் பின் புகுவேன் அப்படிங்கிற மாதிரி இங்க வந்து எல்லார் கூடயும் சேர்ந்து இந்த சிவன் அடியார்களோட சேர்ந்து, அதாவது கண் உள்ளவங்களோட கூடி கண் இல்லாத குருடர்களும் வழியில பூந்து போனா அவங்களும் போக வேண்டிய இடத்துக்கு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சிவபெருமானாருடைய திருவடியை அடைதல் எளிதாகும். ஏனென்றால் அவனுடைய அடியார்களோடு கூட்டத்தோடு கூட்டமாக நாமும் செல்வோம் அப்படிங்கிறார். இப்படி ஒரு காலம் இனி வாய்க்காது அப்படின்னு சொல்றார் மாணிக்க வாசகர். உடையான் அடிக்கீழ் போவதற்கு உடையான் நம்ம எல்லாம் உடைமையாக கொண்டவன் சிவபெருமான். அப்படி உடையான் அடிக்கீழ் போவதற்கே ஒருப்படுமின் பெரும் சாத்தோடு உடன் போவதற்கே ஒருப்படுமின் என்றார். சாத்து அப்படின்னா கூட்டம், சாத்துன்னா கூட்டம். சிவன் அடியார்களோட கூடி இருங்கள், அவர்கள் செல்கின்ற இடத்திற்கு செல்லுங்கள், உங்களுக்கு முத்தி உலகத்திற்கு சென்று விடுவீர்கள் அப்படிங்கிறத மாதிரி இந்த பாட்டுல வந்து அந்த கதவு, அந்த கதவு மெய் அன்பர்களே, காமம் முதலான தீய குணங்களை விட்டு அடியார் கூட்டத்தோடு நம்மை ஆள்பவன் திருவடியை சேர்வோம். திருக்கோயிலில் கதவு அடைபடாமல் இருக்க பக்கத்தில் நின்று மனமுருகி போற்றுவோம் வாருங்கள் என்று இந்த பாட்டுல வந்து மாணிக்க வாசக பெருமானார் நம்மை எல்லாம் அழைக்கிறார். அப்படி ஒரு அற்புதமான இந்த பாடல், அதுதான் இந்த பாட்டு. இந்த பாட்டை வந்து உங்களோடு இப்ப நான் பகிர்கிறேன். திருச்சிற்றம்பலம். விடுமின் வேகோழி வேட்கை நோய், விடுமின் வேகோழி வேட்கை நோய் மிக ஓர் காலம் இனி இல்லை, மிக ஓர் காலம் இனி இல்லை. உடையான் அடிக்கீழ் உடையான் அடிக்கீழ் பெரும் சாத்தோடு உடன் போவதற்கே ஒரு படுமின் அடைவோம் நாம் போய் சிவபுரத்துள், அடைவோம் நாம் போய் சிவபுரத்துள்.
அணியார் கதவு அடையாமே புடைப்பட்டு உருகி புடைபட்டு உருகி போற்றுவோம் புயங்கன் புயங்க நாள்வான் புகழ்களையே புயங்கன் ஆழ்வான் புகழ்களையே. திருச்சிற்றம்பலம். இந்த பாட்டுல முன்னாடி சொன்ன அதே வரலாறு தான். பெருமானாருடைய புகழை நாம் எல்லாம் மனம் உருகி பாடி அவனுடைய திருவடிக்கு போய் சேருவோம். அடியார்கள் எல்லாம் கோபத்தை விட்டுட்டு, வெகுளி வேட்கை நோய் இதெல்லாம் விட்டுட்டு, இதுக்கு பிறகு காலம் இருக்குமா இருக்குமா அப்படின்னா இருக்காது. இருக்கின்ற காலத்திலேயே நம்மளோட நம்மளை உடமையாக கொண்ட சிவபெருமானாருடைய திருவடி கீழ் நாமெல்லாம் பெரிய கூட்டத்தோடு அன்போடு போவதற்கு நாம் எல்லாம் ஒன்றுபடுவோம். அடைவோம் நாம் போய் சிவலோகத்திற்கு. அந்த கதவு அடையாமல் இருக்கும். புடைபட்டு உருகி போற்றுவோம். நம்மளுடைய புயங்க பெருமானுடைய புகழ்களை நம் பாடிக்கிட்டே போனோம்னா நம்ம சிவலோகத்தில் சென்று அவருடைய திருவடிக்கு நம்ம சென்று சேர்ந்து விடுவோம். நீங்கள் எல்லாம் யாத்திரையாக என்னோடு வாருங்கள் அப்படின்னு சிவபெருமானுடைய நம்ம மாணிக்க வாசக பெருமான் சிவபெருமானாருடைய புகழ்களை பாடிக்கொண்டே நாம் கூட்டமாக திருவடிக்கு போவோம் வாருங்கள்னு நம்மளை எல்லா அடியார்களையும் ஒன்றுபட்டு அழைக்கிறார். அதுதான் இதுக்கு முந்தின பாட்டுல சொல்றாரு, அடியாரானீர் எல்லோரும் அப்படிங்கிறார். இதுல ஒருபடுமின்கிறாரு. அப்ப அடியார்கள் கூட்டம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அப்படி ஒற்றுமையோடு அவனுடைய புகழை பாடிக்கொண்டு நாம் சென்றோமேயானால் சிவபெருமானாருடைய அடையா கதவாகிய சிவபுரத்திற்குள் நாமெல்லாம் சென்று அவனுடைய திருவடி கீழ் இருப்போம் என்பது இந்த பாடலினுடைய பொருளாக இங்கே மாணிக்கவாசக பெருமான் நமக்கெல்லாம் அருளியிருக்கிறார். அடியார் பெருமக்களே, இந்த தருணத்தில் நாம் அனைவரும் இது போன்ற திருமுறை பாடல்களை ஒன்றுபட்டு திருவாசகத்தையும் திருமுறை பாடல்களையும் சிவபெருமானாருடைய திருவடிக்குடைய புகழ்ச்சியை நாம் எல்லாம் ஒன்றுபட்டு பாடி அவனுடைய சிவபுரத்துக்குள் சென்று அவனுடைய திருவடியில் சேர்வோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். சிவா திருச்சிற்றம்பலம். பிழை ஏதிருந்தாலும் பிழை பொறுக்கும் பெருமானின் அடியார்களாகிய நீங்கள் என் பிழையையும் பொறுத்தருள வேண்டும் என்று உங்களது பொன்னார் திருவடிகளை வேண்டிக் கொள்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.